Chapter 5, creating HealthyHabits for happiness. நான் ஒரு சேரிட்டி ஆர்கனைசேஷன் ஆரம்பிச்சேன், விமென்ஸ் இன்ட்ரெஸ்ட் நெட்வொர்க். பெண்களுக்காக, பெண்களோட இன்ட்ரெஸ்ட் என்ன, அவங்க எப்படியெல்லாம் முன்னேறலாம், இதெல்லாம் தான் எங்க சேரிட்டி ஆர்கனைசேஷனோட மேஜர் கோல்ஸ். அவங்களோட லைஃபை அவங்க கண்ட்ரோல் பண்ணலாம். ஆனா அதுக்கு நிறைய நல்ல பழக்கங்கள் வேணும். சரி, உங்களோட பழக்க வழக்கங்கள்லாம் என்ன? அதாங்க உங்களோட ஹேபிட்ஸ்லாம் என்ன? ஆக்சுவலா இது ஒரு நல்ல கொஸ்டின் தெரியுமா? அடிக்கடி இந்த கொஸ்டினை நீங்க உங்ககிட்டயே கேட்டுக்கணும். அப்பதான் நீங்க உங்க நாட்களை எப்படியெல்லாம் யூஸ் பண்றீங்கன்னு உங்களுக்கு தெரியும். சரி, இப்ப டக்குன்னு யோசிச்சு சொல்லுங்க, இந்த நாளை நீங்க எப்படியெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணீங்க, இல்ல எப்படியெல்லாம் ஸ்பெண்ட் பண்ண போறீங்க? நம்மளோட பழக்க வழக்கங்கள் தான் நம்மளோட ஆக்ஷன்ஸ்னு சொல்லுவாங்க. நம்மளோட குறிக்கோளை சுத்தி தான் அந்த பழக்க வழக்கங்களும் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நான் ஒரு கோர்ஸ் கத்துக்கிறேன்னு வைங்களேன், என்னவா வேணாலும் இருக்கலாம். டெய்லரிங், குக்கிங், என்னவா வேணாலும். இப்ப நான் அதை படிக்க போறேன் அப்படின்னா நான் அதுக்காக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நல்லா கான்சென்ட்ரேட்டடா உட்காந்து படிக்கணும், எந்தவித டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம. இந்த மாதிரியெல்லாம் நான் தொடர்ச்சியா பண்ணணும். இதெல்லாம் பண்ணா மட்டும்தான் நான் அதெல்லாம் மாஸ்டர் ஆக முடியும் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்மளோட சின்ன சின்ன நல்ல பழக்கங்கள் நம்மள ஒரு விஷயத்துல மாஸ்டர் ஆக்கும். சரி, உங்களுக்கு ஏதாவது கெட்ட பழக்கங்கள் இருக்கா? ஆர் இருந்திருக்கா? அப்படி இருந்திருந்தா அதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? இல்ல இந்த கேள்வி எல்லார்கிட்டயும் கேட்டா பொதுவா என்ன ஆன்சர் வரும்னா, இல்ல அது கெட்டதுன்னு தெரிஞ்சதும் நான் வெளியில வந்துட்டேன், இல்ல நான் அதை ஈஸியா வந்து தவிர்த்துட்டேன், நான் மூவ் ஆன் ஆகி வந்துட்டேன் அப்படின்லாம் சொல்லி தான் கேள்விப்பட்டிருப்போம். அஃப்கோர்ஸ் இதை சொல்றது எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியா இருந்திருக்கலாம், ஆனா செய்யறது ரொம்ப கஷ்டம். ஆனா இதுக்கெல்லாம் நம்ம தான் காரணம். நமக்கு நிஜமாவே ஒரு விஷயம் வேணும், நான் இதுவா இருக்க ஆசைப்படுறேன், இப்படி இருக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு நம்ம உறுதியா நினைக்கிறோம் அப்படின்னா அதுக்கான நல்ல விஷயங்களை நம்மளே ஆரம்பிப்போம். அதே மாதிரி இதெல்லாம் எனக்கு வேண்டாம், இதெல்லாம் அடிக்ஷனா மாறுற மாதிரி இருக்கு, வேண்டாம், கெட்ட பழக்க வழக்கங்கள் அப்படின்னு நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம், நிஜமாவே அதை வேண்டாம்னு நினைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான முயற்சியும் நம்ம எடுப்போம். எவ்வளவோ சாக்கு போக்கு சொல்லலாம், இப்ப நேரம் சரியில்லை, இல்லை எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, அதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு சில பேட் ஹேபிட்ஸை ஃபாலோ பண்றதுக்கு நம்ம சாக்கு போக்கெல்லாம் சொல்லலாம். ஆனா எல்லாமே நமக்குள்ள தானே இருக்கு. நம்ம மனசு வச்சாதான் அது மாறவே முடியும். எப்படி நல்ல பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்றது ரொம்ப நல்லதோ, அதே மாதிரி இந்த கெட்ட பழக்க வழக்கங்கள்லாம் இருக்குல்ல, அது வந்து இந்த அடிக்ஷனா மாறுறதுக்குள்ள நம்மளால அதை சரி செய்ய முடியும். எல்லாத்துக்குமே ஒரு ஃபர்ஸ்ட் பெஸ்ட் சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடிடேஷன் பண்றது, யோகா பண்றது. அட சும்மாலாம் சொல்லுங்க, தொடர்ச்சியா ஒரு 7 நாளைக்கு பண்ணி பாருங்களேன், கண்டிப்பா ஏதோ ஒரு சின்ன மாற்றம் உங்களுக்கு தெரியும். இல்லாட்டி எக்ஸசைஸ் கூட பண்ணலாம். ஆனா இதுக்கெல்லாம் முதல்ல நல்லா தூங்கணும். ஆமா, தூங்குனா தானே நம்ம பாடி நல்லா ரெஸ்ட் எடுத்து அடுத்த நாளைக்கு ஃப்ரெஷ்ஷா ரெடி ஆகும் இல்லையா? அப்புறம் அடிக்கடி சிரிங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கும் சந்தோஷப்படுங்க, நன்றி சொல்லுங்க, இந்த மாதிரி நிறைய நல்ல பழக்கங்கள்லாம் கற்றுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டாக ஆசையாக சமைச்சு திருப்தியாக சாப்பிடுங்க. இதெல்லாம் பண்ணாலே இந்த செல்ஃப் லவ்னு சொல்லுவாங்கல்ல, அது கிடச்சிரும். செல்ஃப் லவ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. முதல்ல நம்ம நம்மளை மதிக்கணும், இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், நம்ம நம்மளை நேசிக்கணும். அதெல்லாம் பண்ணோம்ல, அதெல்லாம் தான் பேசிக். இந்த நல்ல பழக்க வழக்கங்கள் அந்த செல்ஃப் லவ்வை உங்களுக்கு சொல்லித்தரும். அப்புறம் முக்கியமான விஷயம் ஃபெய்த், நம்பிக்கை. இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் கிட்ட இல்லாத ஒரு வார்த்தை நம்பிக்கை. நம்புங்க, கண்டிப்பா நடக்கும். நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாழ்றவங்க கூட ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கையில தான் ஓடிட்டு இருக்காங்க. ஆனா இந்த நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி சில விஷயங்கள் லைஃப்ல எட்டி பார்க்கும். பயம், ஃப்ரஸ்ட்ரேஷன், ஃபெயிலியர், அஃப்கோர்ஸ் இந்த 3 விஷயங்களை எல்லாருமே லைஃப்ல பார்த்துருப்போம். ஆனா இதெல்லாம் தாண்டி லைஃப்ல பார்க்கறக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. அதை நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, உங்களுக்கே அது தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி இன்னும் நிறைய தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்லாம் நம்ம வாழ்க்கையில இருக்குல்ல, அந்த ஸ்ட்ரெஸ், உறுதி இல்லாத நிலை. ஆனா இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு ஜோதி கார்த்திகா பெண்ணின் வாழ்க்கை ஒரு அற்புத கலை, A Woman Life is Art அப்படிங்கிற அவங்க புக்ல சொல்லியிருக்காங்க. பெண்ணின் வாழ்க்கை ஒரு அற்புத கலை, A Woman Life is Art இப்போது அமேசான் இ-புக் மற்றும் கிண்டல் பதிப்பில். உடனே உங்க புக்கை வாங்க contact 447759078379 or email jyothikarthika08@gmail.com.